Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Group ஒன்னுக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருப்பீங்க. குரூப் ஒன்னுக்கு ஒரு நீங்களா ஒரு ஸ்டடி பிளான் போட்டு ஒரு டெஸ்ட் போட்டு என்னென்ன புக்கு ரெஃபர் பண்ணணும் படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ குரூப் ஒன்னுக்கு படிக்கும் பொழுது ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய பழைய மாணவர்களாக இருக்கட்டும், புதுசாக இப்போ தான் நான் குரூப் ஒன்னா என்னன்னு தெரிஞ்சு படிச்சுட்டு இருக்கேன் அந்த மாதிரி மாணவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும். டிஎன்பிசியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். அதுக்கு டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்கறதை விட குரூப் ஒன் தரத்துக்கு குரூப் ஒன்னுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். உதாரணத்துக்கு போன வருஷம் குரூப் ஒன் நடந்ததா? எஸ், நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்தது. அப்போ கண்டினியூஸா ஒரு இருபத்தி மூணு தவிர்த்து ஒரு மூணு தடவை நடந்திருக்கு. அப்போ அதோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ஒவ்வொரு கொஸ்டினும் எடுத்து அனலைஸ் பண்ணணும், எப்படி கேட்டிருக்காங்க. அப்போ அதை பொறுத்து தான் நீங்க படிக்கக்கூடிய விதத்தை மாற்றணும். சும்மா வந்து நம்ம படிக்கிறதுக்காக படிக்க முடியாது. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக ஒவ்வொன்றுத்தையும் அனலைஸ் பண்ணி ஆப்ஷன் எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி எலிமினேட் பண்ணலாம், இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அதுக்காக நான் இப்போ என்ன பண்றேன்னா உங்களுக்கு மொத்தம் கடைசி ஓகேங்களா, கடைசியாக ஒரு மூணு இயர் குரூப் ஒன்னுடைய கொஸ்டினையும் ஓகேங்களா, ஒரே ஒரு குரூப் ஒன் தரத்துக்கு நடந்த ஏசிஎஃப் ஓகேங்களா, அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஃபாரஸ்டர் ஓகேங்களா, ஏசிஎஃப் எக்ஸாம் ஓகேங்களா, இதோடைய மொத்தம் நாலு கொஸ்டின்ஸ், நாலு கொஸ்டின்ஸோடைய பிடிஎஃப் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஒன்று. அப்புறம் ஒவ்வொரு கொஸ்டினும் என்ன பார்க்கணும், எந்த மாதிரி அதை அப்ரோச் பண்ணணும், அதையும் நான் சொல்லிடுறேன் சரிங்களா. உதாரணத்துக்கு பிறகு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய குரூப் ஒன் கொஸ்டின் ஓகேங்களா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏசிஎஃப் இது மட்டும் ஓகேங்களா. அடுத்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான ஜிஎஸ், அதான் குரூப் ஒன் கொஸ்டின் ஓகேங்களா. மொத்தம் நாலோடைய பிடிஎஃப் கீழே தனித்தனியாக மென்ஷன் ஆகி இருக்கும், நான் நேம் போட்டு மென்ஷன் ஆகிருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி ஒவ்வொன்றுத்தையும் பாருங்க ஓகேங்களா. பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன செய்யணும், அதுல என்னதான் பார்க்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன், எப்படி அந்த கொஸ்டின்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒவ்வொரு கொஸ்டின்லையும் நான் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையும் நான் ஒரு சில கொஸ்டின்ஸ் காமிக்கிறேன். ஓகே ஓகே உதாரணத்துக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கொஸ்டின். இதுல வந்து நான் கொஸ்டின் நம்பர் டூ காமிக்கிறேன் பாருங்களேன். கொஸ்டின் நம்பர் ரெண்டு எப்படி கேட்டிருக்காங்க ஓகேங்களா. ரெயின்ஸோ எஸ், கொஸ்டின் நம்பர் ரெண்டு பாருங்களேன். Choose the correct match. Okay, right match இது கரெக்ட் சரியா இருக்கும் பார்க்கணும், சரியான பொருந்ததை தேர்ந்தெடுக்கணும். இதுல நாலுமே நாலு விடுதலை போராட்ட வீரர்களுடைய பெயர் ஓகேங்களா. நாலுமே தமிழ்நாட்டை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்கள் மற்றும் ஒருத்தர் வந்து ஒரு அறிஞர் மாதிரி ஓகேங்களா. பாருங்க, M N N M Subburaman, Rajaji, Kamarajar, A Ramasamy. Okay, இது ஆப்ஷன் மாத்தி கொடுப்பதற்காக கொடுத்துருக்காங்க. அப்ப நாலுமே தமிழ்நாடு சம்பந்தமான ஒரு நபர்கள் ஓகேங்களா. அப்போ அவங்களுக்கு என்ன என்ன இருக்கக்கூடிய புனைப்பெயர் அதாவது பட்டப்பெயர் அதை வச்சு கேட்டிருக்காங்க. இப்போ மதுரை காந்தி படிச்சவங்க தெரிஞ்சிருக்கும், தட்சிணா காந்தி அப்படின்னு சொல்றாங்க, வித்யாலயா ஐயா ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி இருக்குது. அப்போ ஆன்சர் என்னன்னா ஒன் அண்ட் த்ரீ. இப்போ ஆன்சர் கீயோட தான் இருக்குது. இது டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் ஆன்சர் கீயா இருக்கும். ஒரு சில ஆன்சர் கீ வந்து மாறி இருக்கும் ஓகேங்களா. ரைட். அப்படி பார்க்கும்போது அப்போ நம்ம படிக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டோட விடுதலை போராட்ட வீரர்களை படிக்கிறோம்னா ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பேர் இருக்கும். உதாரணத்துக்கு தென்னிந்தியாவின் காந்தி, அது தென்னாட்டு காந்தி ஓகேங்களா, தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ். அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நிறைய புனைப்பெயர்கள் பட்டப்பெயர்கள் இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு சம்பந்தமான விடுதலை போராட்ட வீரர்களுக்கு எல்லாருக்குமே புனைப்பெயர் பட்டப்பெயர் கண்டினியூஸ் நீங்க படிச்சுக்கணும். ஓகே, அதுக்காக தான் நான் இந்த கொஸ்டின் அனலைஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்தியாவோட விடுதலை போராட்ட வீரர்கள்ல ஓகே பிறகு நீதி கட்சியில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க இது வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி படிக்கணும், எப்படி ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான கொஸ்டினா, இதுல வந்து கொஸ்டின் நம்பர் எட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? நான் கொஞ்சம் அதாவது வித்தியாசமான விஷயங்களை வந்து நோட் பண்ணி வச்சிருந்தேன், அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? Question number eight. அதே மாதிரி இந்த தடவை ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எஸ். கீழ்கண்டவற்றில் ஏதோ ஒன்று உலக அளவில் வெள்ளம் மற்றும் வறட்சி வடிவங்கள் எல்நீனோ. ஓகேங்களா? இது நம்ம புக்கில் எங்கேயும் படிக்கலனா கூட கரண்ட் அஃபேர்ஸ்ல இது எப்பவுமே பேசக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? கரண்ட் ஈவெண்ட்ல எல்நீனோங்கிற வார்த்தை வந்து எப்பொழுதுமே பேசக்கூடிய ஒரு விஷயம்னா அது எல்நீனோ தான். ஓகேங்களா? அடிக்கடி நம்ம பேசுவோம். ஓகேங்களா? அப்போ என்ன கேட்டிருக்காங்க, அது அப்படியே ஒரு டெஃபினிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று உலக அளவில் வெள்ளம் வறட்சி என்ற வடிவங்களில் புவி தட்பவெப்ப முறைகளில் பாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தி இயற்கை பேரழிவுகள் நிகழ காரணமாக இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு சென்டென்ஸ் ஃபுல்லாத்தையும் வாசிச்சு அதுக்குரிய அர்த்தத்தை கேட்கிறாங்க. அப்போ இது ஒரு ஜாகிரபியில எடுத்து எடுத்துக்காட்டுக்காக ஒரு கொஸ்டின். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டெஃபினிஷனை பார்க்கணும். ஓகேங்களா? டெஃபினிஷனை வச்சு கேட்கலாம். இப்போ இந்த பட்டப்பெயர்கள் அந்த மாதிரி நிக் நேம்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கொஸ்டின் வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணி வச்சதுல முப்பத்தி ஏழாவது கொஸ்டின். எஸ், தமிழ்நாடு சம்பந்தமா யூனிட் சிக்ஸ் டாபிக், பழைய யூனிட் யூனிட் எயிட்னு சொல்லுவோம். இப்போ யூனிட் நம்பர் சிக்ஸில் ஃபுல்லாக நேமை வச்சு பாருங்களேன். ஃபுல்லாக அங்கே கதை கதை மாந்தர்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. தமிழ்நாடுல விடுதலைக்காக ஏர்லி ரிவோல்ட் சொல்லுவோம். ஓகே, இந்த தொடக்கால புரட்சியில மருது சகோதரர்கள், கட்டபொம்மன், கோபால் நாயக்கர், velunachiyaar இவங்க எல்லாரும் சம்பந்தமான அடக்கி ஒடுக்கிய ஆங்கிலேயர்கள். இப்போ அவங்கள மேட்ச் பண்ணணும், எது கரெக்டாக புரிஞ்சிருக்கு. அப்போ எதுவுமே அதிகபட்ச நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒன் லைனராக இல்லாம இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ அதை ரீட் பண்ண நமக்கு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பொறுத்துக்கவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எது வந்து நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகபட்சம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதோடைய நம்ம கொஸ்டின்ஸ் கொடுக்கறதுடைய நோக்கம் குரூப் ஒன்னுடைய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது, எந்த எக்ஸாமாக இருக்கட்டும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும்ல. ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது நீங்கள் குரூப் ஃபோர் கொஸ்டினோ குரூப் ஒன் படிக்கிறது நீங்கள் படிக்கும்போது குரூப் ஒனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கொஸ்டின் பார்க்கணும். குரூப் ஃபோர் கொஸ்டினோ அல்லது வந்து குரூப் டூ கொஸ்டின்ஸோ பார்க்கறதை விட குரூப் ஒன் குரூப் ஒன் தரத்தில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இந்த நாலோடைய பிடிஎஃப் டேரக்டாக லிங்க்ல இருக்குது, டவுன்லோட் பண்ணி அனலைஸ் பண்ணுங்க. அடுத்தடுத்து குரூப் ஒனுக்காக ஆல்ரெடி குரூப் ஒனுக்காக ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருப்போம். அடுத்தடுத்து டிஸ்கஷன் வீடியோவோ கொஸ்டின் டிஸ்கஷன் வீடியோ நம்ம போடுறோம். ஓகேங்களா? Thank you.